ஏ அது நல்ல காலம் இருக்குதோ, உள்ளுக்குள்ளே பணம் கிடந்தா கூட அது தெரியாமல் இந்த குடுகுடு படிக்கிறவருக்கு இருட்டில் ஒன்றும் தெரியாதுல்ல. நல்ல காலம் பிறக்குது, நல்ல வாழம் பிறக்குன்னு தான் அடிப்பார். அப்போ அடித்தா தான் அவருக்கு. அது மாதிரி அவருக்கு என்ன நடக்குன்னு தெரியாமல் ஏதோ பேசிட்டு இருக்கிறாரு.
சார், கள்ளச்சாராய வழக்கில் பதினெட்டு பேர் இப்போ வந்து மெட்ராஸில் கைது விடுதலை பண்ணியிருக்காங்க. அதை ஏன்
அதை சொல்லிட்டேன். அது அதாவது அதில் வந்து உங்களுக்கு குற்றவாளிகள் எங்கே இருக்கிறாங்க, அப்பாவிகள் பலியிடப்பட்டிருக்காங்க, பலியாக்கப்பட்டிருக்காங்க.
நான் இப்போ தான் சார் வந்தேன் சார்.
அதனால் இவங்களை இவங்க சிறையில் இருந்த காலங்களே போதும் விடுங்க. ஆனால் உண்மையான குற்றவாளிகளை கொண்டு வந்து சட்டத்தின் முன்பு நிறுத்துங்கன்னு தான் நீதிமன்றம் எதிர்பார்க்குது. அதை இந்த அரசு செய்யுமான்னா அது கேள்விக்குறி தான். அது செய்யாது. அதுக்கு அது தே
புதிய கல்விக் கொள்கை ஏற்காத மாநிலங்கள்ல பல்கலைக்கழகங்கள் மூலமா வழங்கப்படும் பட்டங்களும் அந்த பல்கலைக்கழகங்கள் மூலமா செயல்பாடுகளும் வந்து தடை செய்யப்படும் மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க இன்னைக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கணும்ன்ற நிபந்தனை வைக்கிறாங்க.
நீங்கள் இதன் மூலமாக நான் சொல்கிற இந்த செவியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெருமக்களுக்கு, இந்த நாட்டின் மீது பேரன்பு கொண்டு பற்று வச்சிருக்கிற பெருமக்களுக்கு நான் சொல்கிறது, இந்தியாவை துண்டாட நினைக்கிற ஆற்றல் யாருன்னு நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இந்தியாவை தனித்தனி நாடுகளாக பிரிந்து சொல்ல வைக்க, தேசிய இனங்களை தனித்தனி நாடுகளாக பிரிந்து செல்ல வேண்டும் என்கிற நிலைக்கு நிர்பந்திக்கிறது, பிதுக்கி பிரசவிக்கிற பெருமக்கள் யாருன்னு பாருங்க. ஒரே மொழி, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே வரி, ஒரே தேர்தல், ஒரே தேர்வு, ஒரே கல்விக் கொள்கை, இந்த மாதிரி கோட்பாடு தான் இந்த நாட்டை சுக்கு சுக்காக பிளக்க பிரிக்க போகிறது என்பதை நீங்கள் நினைவில் வச்சுக்கிறீங்க. நான் சொல்கிறது இல்லை, இது புரட்சியாளரான அம்பேத்கர் சொன்னது தான். வாழுகிற நாட்டை விட சார்ந்திருக்கிற மதம் மேலானது என்று கருதி கொண்டு நீங்கள் செயல்பட தொடங்குவீர்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை எவராலும் தடுக்க முடியாதுன்னார். நீங்கள் பல நாடுகளின் ஐக்கியம் இது, பல தேசங்களின் ஒன்றியம் இது. இந்த நாடு இருந்ததில்லை, உருவாக்குனது. உருவாக்குனவன் வெள்ளைக்காரன், பேர் வச்சவன் வெள்ளைக்காரன். நாங்கள் பல்வேறு தேசிய இன மக்கள் இந்த நாட்டுக்குள் ஒன்றிணைந்து வாழ்கிறோம். எனக்கு ஒரு மொழி இருக்குது, எனக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குது, பண்பாடு இருக்குது, வாழ்க்கை முறை, வரலாறு எனக்குன்னு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் விட்டுட்டீங்கன்னா இந்த நாடு அப்படியே நாடாக இருக்கும். நீங்கள் ஒரு கல்விக் கொள்கையை வச்சு இதையே படி, இதையே பண்ணு, அந்த மாதிரி திணிக்கிறதை ஏற்க ஏற்க முடியாது. நீங்கள் உன்னுடைய கல்விக் கொள்கையில் எங்கள் வஉசியை பற்றி பாடம் இருக்குமா? என் தா எங்கள் பாட்டனை பற்றி வல்லாயப்பட்டையில் இருக்கும். என்னுடைய வரலாற்றை மறைப்பியா மறைக்க மாட்டியா? நீ சமஸ்கிருத இந்திக்கு தான் முன்னுரிமை கொடுப்ப, எங்கள் தாய்மொழி எட்டாப்புறைக்கு கற்பிச்சுக்கலாம்ங்கிற.
வேற எங்கள் அண்ணா சொல்கிறாங்க, எம்ஏ முதுகலை தமிழ் இலக்கியம் படித்தவனே பொழிப்புரை தேடிட்டு அலைகிறான். தமிழ் ஒரு கடல், நீ கரையில் கால் நினச்சிட்டு வாங்குற, நீ எட்டா பொறைக்கு தமிழ் படித்தா போதும், என்னத்தை படிப்பான்? ஆனால் அவனை எழுதி படிச்சுக்கிடுவான், வேற என்ன படிப்பான்? சும்மா இதெல்லாம் தேவையில்லாத திணிப்பு. ஒரே கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை, இதே ஒரே கல்விக் கொள்கைன்னா
சார், ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுமா?
சார் இப்போ
அதற்கான அறிவிப்பு இன்னைக்கு வெளியாக.
தம்பி, அந்த தேர்தலே நாங்கள் போட்டியிடுறதுக்காக தான் கொண்டு வரப்படுது. அதனால் நாங்கள் உறுதியாக போட்டியிடுவோம்.
சார் டிஎன்பிஎஸ்சி
அதை கேட்டேன். அப்போ வந்து ரொம்ப குறைச்சி காசு கொடுத்துட்டாங்க சாலைன்னு. இங்கே ஒன்று தான் உங்களுக்கு, மக்களை வயிறு நிறைய பசியை போட்டு வானத்தில் பறக்கிறவங்களை பற்றியே கவலைப்படும் இந்த நாடு. காரில் போகிறவன் வேகமாக காரில் போகிறவனை பற்றியே கவலைப்படும். காரில் போகிறவனுக்கு பசிக்கும்ல, அவனுக்கு சோறு நீரும் கொடுக்குற விவசாயியை பற்றி கவலைப்படாது. இந்த எட்டு வழிச்சாலை, இந்த விண்ணுளி விண்ணூர்திகள் விரிவாக்கம், இந்த கப்ப இந்த கப்பல் பயணம், இந்த துறைமுகங்கள் விரிவாக்கம், புதிய துறைமுக கட்டுமானம், இதையெல்லாம் வளர்ச்சின்னு கட்டமைக்குது. இதெல்லாம் நமது திட்டம் இல்லை. இந்த மெட்ரோ, இந்த இது உலக வங்கியின் திட்டம். என்னைக்கு ஒரு நாடு தனியார்மய தாராளமய உலகமய பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்டுச்சோ அப்போ அந்த நாடு சந்தையாயிரும். சந்தையாகும்போது ஒரே கேள்விதான், சந்தையில் வர்த்தகம் நடக்குமா, மக்களுக்கான வாழ்க்கை நடக்குமா? என்ன சொல்லுங்க நீங்கள், என்ன நடக்கும் சந்தையில்? வர்த்தகம் நடக்கும். இங்கே இருக்கிற வெளிநாட்டு உள்நாட்டு பெரும் முதலாளிகள் உற்பத்தி செய்கிற பொருள்களை விரைந்து எடுத்துட்டு போக இந்த எட்டு வழிச்சாலை, இந்த நாலு வழிச்சாலைகள் சாலை தேவைப்படும். மக்களுக்கான பயணத்திற்கு எந்த மக்கள் வீதியில் வந்து எங்களுக்கு எட்டு வழியில் ஒரு பாதை போட்டு கொடுங்கன்னு கேட்டா யார் கேட்டா? கால்நடையாக நடந்து போய் களை கொட்டு மண்வெட்டி வச்சு நிலத்தை கொத்தி விவசாயம் பார்க்குற நிலத்தை பறிச்சுக்கிட்டு காரில் போனவை பற்றியே நீ கவலைப்படுறியே. காரில் வேகமாக போவேன், எங்கள் வீட்டுக்கா சுடுகாட்டுக்கா? வேக வேகமாக எங்கே தான் போறியே, எங்கே தான் போறியே? வீட்டில் போய் சாப்பிடுவியே, சாப்பாடு எங்கேருந்து வரும்? ஒரு அடிப்படை தானே. இருக்கிறதே சிறை நிறைவாக வாழணும். இந்த மாதிரி கட்டமைப்பு கேரளாவில் எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? தொட்டதுக்கெல்லாம் எட்டு வழி, தொட்டதுக்கெல்லாம் சிப்கார்டு, தொட்டதுக்கெல்லாம் ஸ்டெர்லைட்டு, தொட்டதுக்கெல்லாம் மீத்தேன் ஈத்தேன். ஏன் நீங்கள் அங்கே எடுக்க மாட்டேங்கிறீங்க?
நிலவியல் அமைப்பு கேரளாவில்.
நாங்கள் சமநிலமாக இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கு. என்ன, காவிரி படுகையில் மீத்தேன் ஈத்தேன் இருக்கு, கங்கை படுகையில் மீத்தேன் ஈத்தேன் இருக்கா இல்லையா? ஏன் எடுக்கல?
இந்தியா முழுமைக்கும் மலைகள் இருக்கு. ஏன் அங்கே நீட்டின ஆய்வு எடுக்கலை? நீட்டின ஆய்வு ஏன் அங்கே நடத்தலை? ஏன் தமிழ்நாடை தேடி வந்து என்னுடைய தேனியில் இருக்க மேற்கு தொடர்ச்சி மலையில தான் அந்த நீட்டு ஆய்வை நடத்தணும்னு எந்த கோயிலில் நேர்ந்துக்கிட்டேன்? ஏன்னா இங்கே கேப்பாரற்று கிடக்குது. ஒரு நாடு தலைவனற்று இருக்குது. இந்த மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கிற ஒருத்தன் இல்லாதனால ஆயிரக்கணக்கான என் ஜனம் நீ வந்து டங்ஷன் தொழிற்சாலை அந்த சுரங்க தொழில் தொடங்கக்கூடாதுன்னு அங்கே வந்து நிற்கிது. சிப்காட்டுக்கு நீ இந்த தொழில் நிலத்தை எடுக்காதேன்னு மனு கொடுத்துக்கிட்டேன்ட்டு நிற்கிது. என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அவனோட சேர்ந்து நானும் கத்தலாம் அழுகலாம். அதிகாரத்தில் இருக்கிறவங்க அதை பற்றி கவலைப்படவே இல்லையே.
சார், தொடர்ந்து தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி, இப்ப தற்போது இருக்கிற சூழ்நிலை கூட்டணி ஆட்சி இல்லாம ஆட்சி வர்றது ரொம்ப சிரமமான சூழ்நிலை இருக்கிற நேரத்துல தொடர்ந்து அண்ணன் தனிச்சையா நிக்கிறீங்க. அண்ணனோட பின்பற்றி வர தம்பிகள்
அதெல்லாம் யார் உங்களுக்கு சொல்கிறது? இந்த தனிச்சு தனிச்சு நின்னா வெல்ல முடியாது, கூட்டணி இருந்தால் தான் வெல்ல முடியும் அப்படிலாம் யார் உங்களுக்கு சொன்னது?
பின்பற்றி வர த- தம்பிகள்
அப்படியெல்லாம் ஒரு சட்டம் இருக்கா, திட்டம் இருக்கா?
இல்ல, தொடர்ச்சியா அந்த மாதிரி கள நிலவரங்கள் அது மாதிரி இருக்குதுங்க.
நீ தனிச்சு நின்னா ஓட்டு போட மாட்டான், இருங்க கூட்டணியாக இருந்தால் தான் ஓட்டு போடணும்னு மக்கள் யாரும் உங்ககிட்ட சொன்னாங்களா?
சார், அரசியல் சூழல் அது மாதிரி இருக்குங்க சார்.
சொன்னாங்களா? தனிச்சு நான் நிற்கும் போது நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு முதல்ல, அப்புறம் பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு, அப்புறம் முப்ப முப்பதனாயிரம் ஓட்டு, சரியா? இப்போ முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு. அப்போ நான் தனிச்சு நிற்கும்போது ஓட்டு கூட்டிகிட்டு தானே போகுது. அப்புறம் ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க? கூட்டணி வச்சா தான் போடுவோம்னு. சரி, கூட்டணி வச்சு இல்லை, தனித்தனியாக அவங்க கட்சிகளின் ஓட்டு எவ்வளவு, ஓட்டு விழுக்காட்டு எவ்வளவு?
எட்டு பர்சன்ட்.
உங்களுக்கு மனச்சான்றுன்னு ஒன்று இருந்தால் ஒருத்தனை கூட தனியாக நின்று போட விட எல்லாரையும் அந்த க அந்த சாக்கடையில் போய் கலந்துருன்றீங்க. நீங்கள் அப்படி தானே சொல்ல வரீங்க. நீங்கள் கூடி கொள்ளையடிச்சா அது நியாயம்னு ஆயிருமா? சரி, இப்போ இவ்வளோ கேள்வி என்கிட்ட கேட்டிருக்கீங்க, நான் பதில் சொல்கிறேன்ல. இந்த கட்சியில் கூட்டணி வச்சிருக்க தலைவர்கள் யார்கிட்டையாவது பேசுங்க, அல்லது தலைமையேற்றுக்க தலைவர்கிட்டையாவது பேசுங்க, யாராவது பதில் இருக்கான்னு பார்ப்போம். என்கிட்ட பதிலாவது இருக்குல்ல, அதுக்காகவாது என்னை விடலாம்ல. நீங்கள் சும்மா போட்டு நீனும் கூட்டணிக்குள்ள போ, நீனும் கூட்டணிக்குள்ள போ அப்படின்னா கூட்டணி வைக்காமலும் வெல்ல முடியும், வாக்குக்கு காசு கொடுக்காமலும் வெல்ல முடியும், பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை மாற்றி மக்களுக்கு தன்னலமற்று உண்மையும் நேர்மையாக சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருக்கவனும் வெல்ல முடியும். வழி வழியாக வாரிசுகள் தான் பரம்பரை பரம்பரையாக அரசியல் செய்து அதிகாரத்தில் இருந்தவன் பிள்ளைகள் தான் வெல்ல முடியும், வர முடியும் என்கிற நிலையை மாற்றி எளிய பிள்ளைகளும் இந்த நிலத்தில் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்க முடியும். நீங்கள் பார்க்கத்தான் போறீங்க. பேரறிஞர் அண்ணா வரும்போது சாதாரண எளிய மக்கள்லாம் வந்தாங்கல்ல, அப்போ அதை மாறுதலாக தானே பார்த்தீங்க. அப்படி தான் நீங்கள் இதையும் பார்க்கணும். கூட்டணி வச்சா தான் வெல்ல முடியும், இல்லைன்னா முடியாது அப்படின்னு. அது உங்கள் கருத்து, அது விதி கிடையாது. அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி தனிச்சு நின்று வென்னாரு?
சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் தனிச்சு நின்று அம்மையார் ஜெயலலிதா முப்பத்தி ஏழு இடம் எப்படி பாராளுமன்றத்தில் வெல்ல முடிஞ்சது? அரவிந்த் கெஜ்ரிவாலால் பஞ்சாப்லையும் டெல்லியிலையும் தனிச்சு நின்று வெல்ல முடியும்னா ஏன் சீமானால வெல்ல முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? யாருக்கு கூட்டணி தேவைப்படும்? மக்களை முழுமையாக நம்பாதவர்களுக்கு. நான் என் மக்களை முழுமையாக நம்புகிறேன், முழுமையாக நேசிக்கிறேன், அதனால தனிச்சு நிற்கிறேன். நான் தனிச்சு நிற்கிறேன்னு உங்களுக்கு யார் சொன்னது? இந்திய பெருநிலத்திலே வலுவான கூட்டணி வச்சிருக்கிறது நான் தான். எட்டு கோடி மக்களை நம்பி எட்டு கோடி மக்களோடு சேர்ந்து மக்களுக்காக மக்களிடமிருந்தே வந்த ஒருவன் அந்த மக்களோடு சேர்ந்து நிற்கிறேன். நான் தானே பெரிய கூட்டணி. மக்களை நம்பாதவங்க அரை விழுக்காடு நீ வா, நீ ஒரு விழுக்காடா நீ வா, நீ கால் விழுக்காடு வச்சிருக்கா ஓட்டு நீ வா. நான் யாரையும் நம்பலை. நீங்கள் சொன்னீங்களா மனு கொடுத்த விவசாயி அவர், இவர் கேட்டார்ல கள்ளச்சாராயம் குடிச்ச அண்ணன் இப்படி ஆயிடுச்சுனே, அதுக்கு பிறகு பொருளாதாரத்தில் பின்னடைஞ்சிட்டாங்கன்னு ஒன்று. அந்த மக்களை நம்பி பாதிக்கப்பட்ட பாவப்பட்ட ஏழை எளிய உழைக்கும் மக்கள் இருக்கான்ல, கவலையோடும் கண்ணீரோடும் கதறிட்டு இருக்கான்ல, அவனோட கூட்டணி, அவனுக்காக கூட்டணி. நான் புரிந்து நினைக்கிறேன்.